கிராமப்புற ஜோதிடர்கள் பத்து நிமிடம் இருபது நிமிடத்தில் எல்லாம் பலன் சொல்லி முடித்து விட முடியாது. வரும் வாடிக்கையாளர் ஏகப்பட்ட கேள்விகளை வைத்திருப்பார். எத்தனை கேள்விகளுக்கு பலன் சொன்னாலும் அவருக்கு திருப்தி அளிக்காது. சரி, இதோடு முடித்து விட்டார் என்று நினைத்தால் அப்போதுதான் தேவையில்லாமல் வேறு ஏதாவது கேள்வியெல்லாம் கேட்பார். அந்த ஜாதகத்தின் நோட்டில் உள்ள நபரின் தூரத்து சொந்தங்களுக்கெல்லாம் பலன் கேட்பார். அதையும் சொல்ல வேண்டும். கால்நடைகளில் எது லாபம் எது நஷ்டம் என்று கேட்பார். அதோடு அந்த கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய் பற்றியும் கேட்பார். அதற்கு எப்போது தீர்வு என்று கேட்பார். அதையும் சொல்ல வேண்டும். ஜாதகருடைய மச்சான் பெண்ணுக்கு எப்போது திருமணம் என்று இந்த ஜாதகத்தில் பலன் கேட்பார். அவர்கள் நோட்டை கொடுங்கள் என்றெல்லாம் கேட்க முடியாது. கேட்டால் நோட்டு இல்லை என்பார்கள். இதிலிருந்து பலன் சொல்ல வேண்டும். சொல்ல முடியுமா என்றால் கண்டிப்பாக சொல்லலாம். இந்த கேள்வி ரொம்ப நாளாக இழுத்து கொண்டிருக்கு, இதை பார்த்து சொல்லுங்க என்று நோட்டை கொடுப்பார். அது அந்த கிழவியின் மகள் வயிற்று பேத்தியினுடையதாக இருக்கும். அதற்கும் பலன் உரைக்க வேண்டும். குசுரான கேள்விகள் நிறைய இருக்கும். அதற்கும் பலன் உரைக்க வேண்டும். நூறு ரூபாய் கேட்டால் ஐம்பது ரூபாய் தான் இருக்கிறது என்று கொடுத்துவிட்டு போபவர்கள் இருப்பார்கள். அதற்கும் நாம் பொறுமையாக ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். ஒரு ஜாதகத்திற்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலாகவே பலன் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த கிராமப்புற ஜோசியருக்கு பணம் கிடைக்கிறதோ இல்லையோ, பேர் நன்றாக கிடைக்கும். சுற்றுப்புற கிராமங்களிலெல்லாம் அவர் பேர் வாங்கி விடுவார். எல்லோரும் அந்த வீட்டை நோக்கி தான் படையெடுப்பார்கள். எப்படிதான் நல்ல பேரும் புகழும் வாங்கினாலும் அந்த வட்டாரத்துக்குள்ளேயே அந்த ஜோதிடரின் புகழும் பெயரும் அடங்கி போகும். இதுதான் இறைவன் கொடுத்த விதி.